நம்முடைய சனாதன தர்மத்தில் இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். இதில் வரக்கூடிய பண்டிகைகளில் நவராத்திரி, அந்த தேவி பட்சம்னு சொல்லக்கூடிய பட்சம், புரட்டாசி சனிக்கிழமை போன்ற பல விசேஷங்கள் இருந்தாலும் இந்த கேதார கௌரி விரதம்னு ஒரு விரதம் ஒன்று இருக்குது. இந்த விரதம் வந்து ஆதி காலத்திலேருந்து இது பார்வதி தேவியால் தொடங்கப்பட்ட விரதம். கேதாரம் என்று சொன்னால் வயலும் மலையும் சார்ந்த பகுதி என்று அர்த்தம். அப்போ அந்த அந்த வயலும் மலையும் சார்ந்த பகுதியிலே அந்த மலையிலே சுயம்புவாக தோன்றிய அந்த கேதாரேஸ்வரர், அவரை நினைத்து பார்வதி தேவியில் இருபத்தி ஒரு நாட்கள், அதாவது நம்முடைய நவராத்திரி பண்டிகையில் தசமி திதி வரும் பாருங்க, அதிலிருந்து சில பேர் ஆரம்பிப்பா, சில பேர் அஷ்டமி திதின்னு சொல்லுவாள். ஆனால் ஆக்சுவலாக வந்து அதனுடைய பண்டிகையுடைய நாட்கள் வந்து அந்த விரதத்தினுடைய நாட்கள் இருபத்தி ஒரு நாட்கள். இந்த இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கணும். இது பூர்த்தி வந்து தீபாவளி அன்னைக்கு அந்த சதுர்த்தசி திதி இருக்கு இல்லையா, அன்னைக்கு தான் பூர்த்தி. அதனால தான் தீபாவளி அன்னைக்கு பெரும்பாலும் இந்த விரதத்தை இன்றைக்கும் கூட தமிழ்நாடுகள்லாம் கொண்டாடின்னு இருக்கான். இந்த விரதம் வந்து அர்த்தநாரீஸ்வரராக சிவனும் பார்வதியும் பாதி பாதி, சக்தி பாதி சிவன் பாதிங்கிற மாதிரி அந்த விரதம் முடிஞ்ச உடனே பார்வதி தேவி அந்த சிவனுடைய இடப்பாகத்தை பெற்ற அர்த்தநாரீஸ்வரராக அமைந்த நாள் இந்த நாள். அப்பேற்பட்ட இந்த விரதத்தை வந்து ஒரு திருமணமான பெண்கள் இந்த விரதத்தை கைப்பற்றால் அது முறைப்படி அந்த பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அதை எப்படி முறைப்படி எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை கடைபிடித்தால் கணவன் மனைவியும் சரிநிகர் சமானம். நம்முடைய சனாதன தர்மம்தான் ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம்னு இந்த உலகுக்கே பறைசாற்றியது அர்த்தநாரீஸ்வரர். அந்த அர்த்தநாரீஸ்வரர் தத்துவத்தை விளக்கக்கூடிய அந்த கேதார கௌரி விரதம் என்பது இன்றைக்கும் நம்முடைய நாட்டிலே, அதுவும் தமிழ்நாட்டில் கூட அந்த வழக்கம் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அநேக பேர் கடைபிடித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த கேதார கௌரி விரதம் வருகின்ற தசமி திதியிலிருந்து அல்லது சில பேர் அஷ்டமி திதியிலிருந்து ஆரம்பிப்பார்கள். இருபத்தி ஒரு நாட்கள் இந்த திதி தீபாவளி என்ற அந்த சதுர்த்தசி திதி என்று நிறைவு வரும். அன்றைய தினம் அந்த கோவிலுக்கு சென்று அந்த பெண்கள், திருமணமான பெண்கள் முத நாளிலிருந்தே விரதம் இருந்து அந்த பட்சணங்கள் பலகாரங்கள் எல்லாம் செய்து அந்த முறைப்படியாக அந்த இறைவனை சென்று வழிபட்டு மறுபடியும் வீட்டில் வந்து குளித்து விட்டு படையல் போட்டு அதன் பிறகு அந்த நோன்பு கயிறை கட்டிக்கொண்டு அந்த கயிறை எல்லோருக்கும் அளித்து இந்த விரதத்தை பூர்த்தி செய்வார்கள். இதனால் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் கணவன் தீர்க்க ஆயுளையும் அடைவார்கள்.